அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchenல இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, காட்டுயானம் அரிசியில் கஞ்சி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நான் வந்து ஓவர் நைட் அந்த அரிசியை நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் தான் ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஊறிக்கணும். நான் இதை வந்து காலையில் செய்கிறதுக்காண்டி நைட்டே நான் ஊற போட்டேன். இது ஊறுறதுக்கு வந்து அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் கணக்கு. நான் நைட்டே ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை ஊற போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கொர கொரப்பாக நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சிட்டு நம்ம குக்கரில் போட்டுக்கலாம். குக்கரில் போட்டதுக்கு ஒரு டம்ளர் நம்ம அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். இதில் வெங்காயம், கொத்தமல்லி தழை, பூண்டு, வெங்காயத்தையும் பூண்டையும் தட்டி நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெயும் போட்டுக்கலாம். போட்டு தேவைக்கேற்ப உப்பு போட்டு ஆறு விசில் நம்ம வச்சுக்கலாம். இது விசில் வந்துக்கிட்டு இருக்க நேரம் நம்ம வந்து அதுக்கு வந்து சைடிஷ் பார்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் சம்பல் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், மிளகாத்தூள், லெமன் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கையிலே பிசைஞ்சு விடுங்க. கையில் பிசைஞ்சாதான் அந்த வெங்காயம் நல்லா அந்த வாசம் அதில் இறங்கி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. சூப்பரான அட்டகாசமான சம்பல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கஞ்சி வந்து ஒரு பவுலில் ஊற்றி காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து தண்ணி வந்து கம்மியாக வைக்கணுன்னா ஒரு டம்ளர் கம்மி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அள்ளி சாப்பிட்ற மாதிரி இருக்குன்னா ஒரு டம்ளர் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ நான் அதுக்கு சைடிஷ்ஷு சம்பல், பொட்டேட்டோ சிப்ஸுன்னு தான் வச்சுருக்கேன். சூப்பரான ஹெல்த்தியான காட்டுயானம் அரிசியில் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.